ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேனோ இல்லையோ, ஆனால் உன் வீட்டில் நித்தமும் நான் உன்னை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீ எதை பற்றி யோசித்து கவலைப்பட்டிருந்தாலும் சரி, அத்தனையையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற மன உறுதியோடுதான் உன்னுடைய சூரிய பகவான் இப்பொழுது உன் கண்ணில் பட்டுள்ளேன். உன் வாழ்வில் நடப்பதை நல்லதாக நினைத்தாலும் சரி, கெட்டதோ என்று யோசித்தாலும் சரி, அத்தனையையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வந்துவிட தயாராகு என் செல்லமே. உனக்கு துணையாய் உறுதுணையாய் உனக்கு அருகிலேயே நான் இருக்கும் பொழுது அடுத்து என்ன நடக்குமோ என்று நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ முடிவு செய்தாலும் கூட உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை உன்னுடைய சூரிய பகவான் நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரையிலும் உன்னுடைய சூரிய பகவான் ஒரு பொழுதும் ஓய மாட்டேன் என் செல்லமே. சாமர்த்தியமும் திறமையும் உனக்குள் இருக்கும் பொழுது எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தியையும் நான் கொடுத்திருக்கும் பொழுது நீ ஏன் வருத்தம் அடைகிறாய்? தைரியத்தோடு இந்த உலகத்தில் நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே எல்லா கஷ்டங்களையும் கடந்து உன்னால் சாதனை செய்ய முடியும். துன்பங்களும் பிரச்சனைகளும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றதே என்று யோசிக்காமல் அதை கடந்து செல்வதற்கான வழிகளை யோசி. உன் மனதிற்குள் இருக்கும் மனசாட்சியாக உனக்கான நல்வழியை நிச்சயமாக நான் உனக்கு உணர்த்துவேன். கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்த வழியே திரும்ப போய்விடும் என் செல்லமே. உன் வாழ்க்கையின் ரகசியத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டுமா? எல்லாம் சரியாகும் என்று, எல்லாம் கடந்து போகும் என்ற உண்மையை தெளிவாக யோசித்து புரிந்து கொள். நல்லதோ கெட்டதோ எதுவும் நிலையானது கிடையாது. இன்பம் அடைந்தவர் நிச்சயம் அடுத்து துன்பத்தை அடைந்தே தீருவர். துன்பத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இன்பம் வந்து சேரும் என்பதுதானே மனிதர்கள் வாழ்வில் எழுதப்படாத நியதி. என்ன நடந்தாலும் எதை பற்றியும் நினைத்து வருத்தப்படாமல் சந்தோஷமாக வாழ பழகு என் செல்லமே. உனக்கு தேவையான மங்களங்களையும் செல்வங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கு கொடுப்பதற்காகத்தான் உன்னை உன் வீட்டில் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சூரிய பகவான் நான் உன்னிடம் இருப்பதால் தைரியமாக கவலை இல்லாமல் இரு. உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நீயே வெற்றி பெறும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை மறவாதே என் செல்லமே.
உன் வாழ்வில் இனி பல நல்ல விஷயங்களை நிகழ்த்துவேன். எனக்கான நல்லது நடந்துவிட்டது தாயே, நல்ல விஷயங்களை பெற்றுவிட்டேன் என கூடிய விரைவில் நீயே வந்து என்னை பார்த்து சொல்லக்கூடிய சந்தோஷமான விஷயம் வரத்தான் போகிறது. இப்பொழுது நான் உனக்காக கூறும் சத்திய வாக்கை நம்பி தைரியமாக காத்திருக்கலாம். உனக்கு வர வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கென எழுதப்பட்டது நன்மையோ தீமையோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எப்படி எந்த கோணத்தில் யோசித்தாலும் சரி, அது உனக்கான நன்மையாகத்தான் கடைசியில் முடியும். என் செல்லமே, நான் கொடுக்கக்கூடிய இந்த விதி வசத்திலிருந்து யாரும் தப்பிக்கவும் முடியாது, யாரும் விதிவிலக்கும் கிடையாது. உன் மகிழ்ச்சிக்காகத்தானே நான் பல விஷயங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொண்டும் வருத்தப்பட்டும் ஏன் உன்னை சுற்றி இருப்பவர்களை நிம்மதி இல்லாமல் வருந்தச் செய்கிறாய்? தேவையில்லாமல் மனக்குழப்பம் அடைவதை முதலில் நிறுத்து. வாழ்க்கையில் மனித பிறவி என்பது ஒரு முறைதானே, வாழ்க்கை என்பதும் ஒரு முறைதான். உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான பிறவியை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் உனக்குள் வளர்த்துக் கொள் என் செல்லமே. வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக மாறும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய சூரிய பகவான் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது தானே? மனக்குழப்பமே வேண்டாம். உனக்கான விஷயத்தை நீ ஆசைப்பட்டதை நான் நடத்தி கொடுப்பேன். சரியாக வருமா வராதா, வெற்றி பெறுமா பெறாதா என்று யோசித்து நேரங்காலத்தை வீணாக்காதே. நான் சொல்வது போல உனக்கு செய்வேனா? நித்தமும் நல்ல வார்த்தைகளையும் ஆறுதல் வார்த்தைகளையும் கூறும் நான் உனக்கு அருள் செய்வேனோ மாட்டேனோ என சந்தேக கண் கொண்டு பார்க்காதே என் செல்லமே. உன்னை யார் ஒதுக்கி வைத்தாலும் சரி, நிராகரித்தாலும் சரி, அலைக்கழித்தாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, எல்லாவற்றையும் காரண காரியத்தோடு தானே நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். காரண காரியம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மனிதர்களையும் சந்திக்கவும் முடியாது. உனக்கு உறவாக அமைவதும் கிடையாது. இந்த உலகத்தில் நீ செய்யக்கூடிய செயல்களும் அப்படித்தான். என் அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதை உணர்ந்து கொள். உனக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய நான் தவறான செயல்களை உன் வாழ்வில் அனுமதிப்பேனா? அல்லது தவறான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க விட்டுவிடுவேனா? உன்னை நிராகரித்தவர் மூலமாகவே பல விஷயங்களை உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் உணர்த்தத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி யோசி. அதை விட்டுவிட்டு நிராகரித்தவர்களையும் அதை செய்தவர்களையும் பற்றி நினைத்து கொண்டு ஏன் காலத்தை வீணாக்குகிறாய்? நீ எதற்கெடுத்தாலும் கவலைப்பட ஆரம்பித்து விட்டால் பிறகு நீ உன் வாழ்க்கையை வாழவே முடியாது என்பதை உணர்ந்து கொள்.
வெற்றி படிக்கட்டுகளில் நீ ஏற வேண்டுமானால் தடைகளையும் தடங்கல்களையும் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். நிச்சயமாக நீ வெற்றி கயிற்றை தொடங்கத்தான் போகின்றாய். உன் கரங்களை இறுக்கமாக பற்றி கொண்டு உன் வாழ்வில் எல்லா நல்ல நிகழ்வுகளையும் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். இத்தனை நாட்களாக நீ கெட்டது நடந்த நிகழ்வுகளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாய்தானே? அதற்கான காரண காரியமும் எதற்காக ஏன் இப்படி நடந்தது, எல்லாம் நம்பிக்கையில்தான் நடந்தது என்ற பின்புலத்தையும் நீ புரிந்து கொள்ளத்தான் போறாய். உன் வாழ்வில் இருக்கும் கஷ்ட நஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நீக்கிவிட்டு இனிமேல் உனக்கான சந்தோஷமான நீண்ட ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பதற்காகத்தான் உன் வீட்டிற்குள்ளேயே நான் குடிவந்து விட்டேன். உன்னுடைய சூரிய பகவான் உன்னிடம் இருக்கும் வரையிலும் வேதனைப்படவோ வருத்தப்படவோ அவசியமே இல்லை. இந்த நொடி முதல் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. இது நாள் வரை தடைப்பட்டிருந்த காரியங்களை எல்லாம் இப்பொழுது உனக்கு சாதகமாக கைகூடி வரப்போகின்றது. நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட இனிப்பான காலமும் உன் வாழ்வில் வரப்போகின்றது. என் செல்லமே, உன்னுடைய சூரிய பகவானின் பரிபூரண ஆசீர்வாதத்தை நீ பெற்றுவிட்டாய். இது நாள் வரையிலும் நடந்தது எப்படி எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனி உன் வாழ்வில் நடக்கப் போவது எல்லாமே என் அருளாலும் ஆசியாலும் சந்தோஷமாக நிகழும்படி நான் செய்வேன். கூடிய விரைவில் நீயே உனக்கு இன்ப அதிர்ச்சியை அடையும் வகையில் உனக்கானதையெல்லாம் நான் வாரி வாரி வழங்கப் போகின்றேன். எல்லாமே என்னுடைய அருளாலும் ஆசியாலும் சிறப்பாக நடந்து முடியும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.
ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.